பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இடம் பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறை இது உள்ளதா இருக்கிறது. கொல்கதா மலை, அது பக்கத்துல ஒரு தோட்டம், அந்த தோட்டத்து கல்லறை. இந்த இடத்துல தான் இயேசு உயிரோடு கூட எழுந்தார். இப்போ இதுதான் வாசல். இது வழியா உள்ள போயிட்டா அங்க அழகான ஒரு தோட்டம் இருக்கிறது. இயேசு உயிர்த்தெழுந்த இடம் திறக்கப்பட்ட அவருடைய கல்லறை இருக்கிறது. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்று எழுதி வச்சிருப்பாங்க. இந்த கல்லறையில நீங்க பார்த்தீங்கன்னா யாரும் மலர் வளையம் வைப்பதில்லை, மெழுகுவர்த்தி பொருத்துவதில்லை, பூ போடுவதில்லை, எதையுமே செய்வதில்லை. ஏனென்றால் இயேசு அங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். செத்து போனால் அடக்கம் பண்ணா அந்த கல்லறையில போய் மலரை வளையம் வைப்பாங்க, மெழுகுவர்த்தி பொருத்துவாங்க, பூ போடுவாங்க. அவங்க செத்து போயிட்டாங்க, முடிந்ததுன்னு அர்த்தம். ஆனா இயேசுடைய கல்லறையில இதை பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தார். சீஷருடைய உள்ளம் ஒரு சமயத்துல கலங்கி இருந்தது. ஏனென்றால் இயேசு தன் மரணத்தை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் பேசின போது, அப்ப இயேசு நம்மை விட்டு போயிடுவாரோ அப்படின்ற ஒரு கலக்கம் அவங்களுக்குள்ள. அப்ப நம்ம என்ன செய்வது, நம்முடைய எதிர்காலம் என்ன ஆகுது என்கிற ஒரு கலக்கம் உள்ளத்துல காணப்பட்டது. உங்க வாழ்க்கையில கூட சில கலக்கம் இருக்குதில்ல. இப்போ எதிர்காலத்தை குறித்த கலக்கம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்த ஒரு கலக்கம், ஒரு பிரச்சனை குறித்த ஒரு கலக்கம் அப்படி காணப்படுகிறதா? ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளைகளே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இந்த கலக்கம் போகணுன்னா என்ன பண்ணணும்? தேவனிடத்துல விசுவாசமா இருங்க. இயேசுவின் மீதும் அவருடைய அன்பின் மீதும் வல்லமையின் மீதும் விசுவாசமா இருங்க. விசுவாசம் வச்சுட்டா கலக்கம் போய்விடும். சில சமயத்துல என்ன நடக்கிறது பாருங்க. ஒரு சமயம் ஒரு ஊழியம் செய்கிற சகோதரர் என்னை சந்தித்தார். அவர் ரொம்ப வேதனோடு கலங்கின உள்ளத்தோடு சொன்னார், நான் அனாதை போல இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நேசிக்க யாரும் இல்லை, ஒரு ஊழியக்காரனா இருக்கிறேன், என் வாழ்க்கையை நினைச்ச எப்படி இருக்கு தெரியுமான்னு சொன்னார். எப்படின்னு கேட்டேன். ஒரு கடல்ல ஒரு படகு தனியா அப்படியே அலைப்பட்டு அலையில அலைவுப்பட்டு கொண்டே இருக்குது, அதுல நான் உட்கார்ந்து இருக்கிறேன். கரைக்கு போய் சேருமா சேராதா, கவிழ்ந்துருமா, ஒரு பயம் கலக்கம், அப்படிதான் என் வாழ்க்கை இருக்கிறது என்பதாய் கலங்கின உள்ளத்தோடு சொன்னார். அவருக்கு நான் என்ன சொல்லுவது என்று அமைதியா ஜெபித்த போது ஆவியானவர் ஒரு ஆலோசனை கொடுத்தார். நான் சொன்னேன், பிரதர், அந்த படகுல நீங்க கவனித்து பாருங்க, அந்த படகுல நீங்க இருக்கிறீங்க, நடுக்கடல்ல தத்தளிக்குது, உள்ளத்துல கலக்கம்னு சொல்றீங்க, அந்த படகு கூர்ந்து பாருங்க, அந்த படகுல இயேசு உங்களோடு இருக்கிறார். அவர் கூட இருந்தா எதுக்கு பயப்படணும்? படகு கவிழ்ந்து போகாது, கரைக்கு போய் சேர்ந்துரும். அதனால நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இயேசு கூட இருப்பாரு. ஆமா, அப்ப இயேசு என் கூட தானே இருக்கிறாரு, பிறகு எதுக்கு கலங்கணும்? அதான் விசுவாசம். எத்தனை போராட்டம் கலக்கம் வந்தாலும் இயேசு என் கூட இருக்கிறார். அந்த விசுவாசம் இருந்தா பயம் கலக்கம் தன்னால விலகிறோம். அந்த ஊழியக்காரர் பாருங்க, ரொம்ப சந்தோஷமான சரியான ஒரு வார்த்தையை சொல்லி என்னை பலப்படுத்தின்னு என்னை துதித்து கொண்டே போனார். இன்னைக்கு இயேசு சொல்றார், என் மகனே மகளே, உன் வாழ்க்கை படகுல நான் கூட இருக்கிறேன், அது எப்படி கவிழ்ந்து போகும்? அது எப்படி தடைப்பட்டு நிற்கும்? கடைசி வரை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்றார். விசுவாசத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே இயேசுவே, நீர் என் கூடவே இருக்கிறீங்க, நான் விசுவாசிக்கிறேன், என்னை கலங்க மாட்டேன், பயப்பட மாட்டேன். என்னோடு இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.